அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹ். சங்கைமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் 26வது தராவீஹில் 29வது ஜுசுவினுடைய இறுதி சூறாவான சூரத்துல் முர்சலாத்தில் ஆரம்பித்து 30வது ஜுசுவினுடைய சூரத்து ஷம்ஸ் வரை ஓதப்பட்டிருக்கிறது. எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஒரு அடியானுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் மிக நெருக்கமான நிலையான சுஜூதை அதிகம் செய்து மரணிக்கும் தருவாயில் சுஜூதுன் நிலையில் ஒவ்வொரு முக்மீனுக்கும் மௌத் வருகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இன்று ஓதப்பட்ட சூறாக்களில் சூரத்துல் இன்ஷிகாக் இதனுடைய 21வது வசனம் இப்படி வரும். வைதா குரிய அலைஹிமுல் குர்ஆனு, குர்ஆன் அவர்கள் மீது ஓதப்படும் பொழுது லா யஸ்ஜுதூன், அவர்கள் சுஜூது செய்ய மாட்டார்கள் என்று காஃபிர்கள் சம்பந்தமாக வருகிறது. ஆனால் நாம் அத்தனை நபர்களும் 13வது ரக்காத்தில் சுஜூது செய்தோம். சுஜூது செய்தோமா இல்லையா? பைலி ரக்காத்மே சஸ்தா ஹே, முதல் ரக்காத்தில் சஸ்தா இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னாங்க. நாம் எல்லாரும் சஸ்தா செய்தோம். காஃபிர்கள் சஸ்தா செய்ய மாட்டார்கள் என்று சொல்லும் பொழுது, யா அல்லாஹ், நாங்கள் முஸ்லிம்கள், நாங்கள் சஸ்தா செய்வோம். இப்படி குர்ஆனிலே 14 இடங்கள் இருக்கிறது. சூரத்துல் ஆராஃப்ல ஆரம்பித்து நாளை ஓதுகின்ற இக்ரபிஸ்மிக சூரத்துல் அலக் வரை பார்க்கும் பொழுது 14 இடங்களிலே சஸ்தாவுடைய ஆயத்துகள் வரும். சில இடங்களிலே இப்படி வரும், மலக்குமார்கள் சஸ்தா செய்கிறார்கள் என்று அந்த ஆயத்து நிறைவேற்றவனே நாங்களும் சஸ்தா செய்வோம் அப்படின்னு சஸ்தா செய்வோம். நபிமார்கள் சஸ்தா செய்வார்கள், அவர்கள் அழுத வண்ணமாக சஸ்தா செய்வார்கள் என்று குரானில் வந்திருக்கிறது. சூரத்து மரியமுடைய 58வது வசனம். அங்கே நாமும் சஸ்தா செய்வோம் என்று நாம் சஸ்தா செய்கிறோம். அதே போன்றுதான் இங்கே காஃபிர்கள் சஸ்தா செய்ய மாட்டார்கள் என்று சொல்லும் பொழுது நாங்கள் முக்மீன்கள், நாங்கள் முஸ்லிம்கள், யா அல்லாஹ் உனக்காக நாங்கள் சஸ்தா செய்வோம் என்று சுஜூதில் நம்ம போனோம். நாளைக்கு ஒரு ஆயத்து வரும், லா துதிஹு, நபியே அவனுக்கு நீங்கள் வழிபடாதீர்கள், வஸ்ஜுத் வக்தரிப், நீங்கள் சுஜூது செய்யுங்கள், அல்லாஹ்வுக்கு நெருக்கமாகி விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் நாமும் அல்லாஹ்விடத்தில் நெருக்கம் பெறுவோம் என்று நாம் சஜ்தா செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
காரணம் ஹதீஸ்ல இப்படி வரும், அக்ரபு மா யகூனுல் அப்து மிர் ரப்பிஹி, ஒரு அடியான் தன்னுடைய இறைவனிடத்தில் நெருக்கமாக இருக்கின்ற நிலை இருக்கிறதே, வஹுவ சாஜிதுன், அவன் சுஜூது செய்யக்கூடிய நிலையாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் சிரம் பணிந்து, யா அல்லாஹ், உனக்காக மட்டும் நான் என்னுடைய தலையை குனிகிறேன், நான் சிரம் பணிகிறேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹுக்கும் அந்த அடியானுக்கும் மத்தியிலே நெருக்கம் என்பது அதிகமாகிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் அல்லாஹுக்கு சிரம் பணிந்து நடக்கிறது. குர்ஆனில் வரும், லில்லாஹி யஸ்ஜுது மாஃபி ஸமாவாதி மாஃபில் அர்த், இந்த பூமியில இருக்கின்ற வானத்தில் இருக்கின்ற அத்தனை வஸ்துக்களும் அத்தனை ஜீவராசிகளும் அல்லாஹுக்கு சுஜூது செய்கிறது, சிரம் பணிகிறது. அதே போன்று சூரத்து ரஹ்மான், வஷம்சு வல் கமரு யஸ்ஜுதான், இந்த சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுக்கு என்ன செய்கிறது, சிரம் பணிகிறது என்று வரும். சூரத்துர் ரஹ்மான்ல வரும். சிரம் பணிகிறது அப்படி என்று சொல்லும் பொழுது எப்படி சிரம் பணிகிறது நம்ம பார்க்கணும். மரத்தை அல்லாஹ் சொல்றான், மரம் என்பது என்ன செய்யும்? சந்திரன் சிரம் பணிகிறது, சூரியன் அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்கிறது. சூரியனுக்கு நெற்றி இருக்கிறதா? சூரியன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது என்று பொருள். அங்க மனிதன் ஒருவர் மட்டும்தான் அல்லாஹ்வுக்கு தன்னுடைய நெற்றியை கீழே வைத்து அவன் என்ன செய்கிறான்? அல்லாஹ்வுக்கு சுஜூதில் கொண்டு வரான். அப்போ நாம் அல்லாஹ்விடத்தில் நெருக்கமான ஒரு நிலை என்று சொல்லும் பொழுது அது சுஜூதோட நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், எவர் ஒருவர் தன்னுடைய தலை நெற்றியை அல்லாஹ்வுக்காக கீழே வைத்து அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறாரோ அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான், அவருடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். ரெண்டு வேலை, ஒரு சுஜூதுக்கு பாவமும் மன்னிக்கப்படுகிறது, அவருடைய தரஜா அவருடைய அந்தஸ்தும் உயர்த்தப்படுகிறது என்று ஹதீஸ் ஷரீஃப்ல வருகிறது. இதே ஒரு மனிதர் குர்ஆனை ஓதுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க, மன் இதா கரா இப்னு ஆதம், ஆதமுடைய மைந்தன் அல் அசஜதத்தை ஒரு சஜ்தாவுடைய ஆயத்தை ஓதினால் ஃபசஜத, அவர் என்ன செய்வார்? சஜத வஜ்ஹில்லதி அப்படின்னு என்ன செய்வார்? சஜ்தா திலாவத் செய்வார். இதுவே அந்த நேரத்தில் ஷைத்தான் யஅதல ஷைத்தானு யப்கி, ஷைத்தான் அழுத வண்ணமாக நீங்கி விடுகிறான். ஓஹுவ யகூல், அவன் சொல்லிக் கொண்டிருப்பானா, யா வைலா, எனக்கு ஏற்பட்ட நாசமே, எனக்கு ஏற்பட்ட கேடே என்று ஷைத்தான் சொல்லிக் கொள்வானாம். ஆதமுடைய மைந்தன் சுஜூது செய்கிறான், ஷைத்தான் அவனை விட்டும் நீங்கி அழுது கொண்டே புலம்புகிறான். எப்படி புலம்புகிறான்? உமீர பி சுஜூதி இப்னு ஆதம், ஆதமுடைய மைந்தனுக்கு சஜ்தா செய்யுமாறு கட்டளையிடப்பட்டது. ஃபசஜத, அவன் சஜ்தா செய்தான். ஃபலஹுல் ஜன்னா, அவனுக்கு சொர்க்கம் கிடைத்து விட்டது. யாருக்கு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கட்டளையிடப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜ்தா செய்வார் மலக்குமார்களுக்கு கட்டளைப்பட்டது. அதற்கு பிறகு இப்னு ஆதம், ஆதமுடைய மைந்தர்களுக்கு கட்டளையிடப்பட்டது. அவர்களை சஜ்தா செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை நசீபாக்கி விட்டான். ஃபஅபைது, எனக்கும் கட்டளையிடப்பட்டது, நான் மறுத்து விட்டேன். ஃபலியன்னார், எனக்கு நரக நெருப்பு கிடைத்து விட்டது என்று யார் சொல்லுவான்? ஷைத்தான் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லிம் ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஷைத்தான் அச்சம் கொள்கிறான் சஜ்தா செய்யும் பொழுது. ஆதமுடைய மைந்தர்கள், இஸ்லாமியர்கள், முக்மின்கள் ஒரு சுஜூது செய்யும் பொழுது அவனுக்கு பொறுப்பது கிடையாது. அல்லாஹுக்கும் அந்த அடியானுக்கு மத்தியிலே ஒரு நெருக்கம் உண்டாகிறது என்பதற்காக ஷைத்தான் பொறுத்து கொள்வது கிடையாது. எனவே நம்மளுடைய தொழுகையுடைய விஷயங்கள்ல, நம்மளுடைய சுஜூதுகள்ல அவன் என்ன செய்வான்? ஹலலை கொண்டு வருவான். அவன் பல நெருக்கடிகளை கொண்டு வரக்கூடியவனா யார் இருக்கிறான்? ஷைத்தான் இருக்கிறான். சஹாபா பெருமக்கள் பல ஊர்களுக்கு போவாங்க. அப்போ கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா கூஃபாவில் இருக்கின்ற ஹியரா என்ற ஒரு பகுதிக்கு போயிருக்கிறாங்க. அங்க போய் பார்த்தா அங்க இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் சஸ்தா செய்கிறது, சிரம் பணிகிறது, தலை வணங்குறது. தலை வணங்குறது எப்ப தலை வணங்குறாங்க இல்லையா, அது மாதிரி அவங்களுடைய தலைவர்களுக்கு தலை வணங்கி இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வந்துட்டு அந்த சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்த யா ரசூலல்லாஹ் அஹக்கு அன் நஸ்ஜுத லக, நபியே தலை வணங்க வேண்டும் என்று சொன்னால் உங்களை போன்ற நல்லவர்களுக்காகத்தான் நாங்கள் தலை வணங்க வேண்டும். எனவே இதற்கு பிறகு நாங்கள் உங்களுக்கு சுஜூது செய்யக்கூடியவர்களாக, தலை வணங்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம் என்று யார் சொல்றாங்க? சாதிபுனு கைஸ் இப்னு சாத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இதா மரர்த பி கபரி, என்னுடைய கபரை நீ கடந்து வந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, சொல்றாங்க, ஒருவேளை நான் மரணித்த பிறகு என்னுடைய கபரை நீ அடுத்து வந்தால், நீ நெருங்கி வந்தால், கடந்து வந்தால், அலா தஸ்ஜுது, நீ சுஜூது செய்வியா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. லா யா ரசூலல்லாஹ், செய்ய மாட்டேன் அப்படின்னா. உடனே சொன்னா ஃபலா தஃபாலு, அப்படி என்று சொன்னால் நான் ஹயாத்தாக இருக்கும்போது கூட அந்த செயலை செய்து விடாதே. அந்த சுஜூத் என்பது, சஸ்தா என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான். யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரார். எனவே யாருக்கு முன்னிலையிலும் நாம் தலை வணங்குதல் ஆகாது. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் நம்மளுடைய தலை நெற்றி என்பது கீழே பட வேண்டும். அம்ரு இப்னு உமையா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நாடுகளுக்கு சஹாபா பெருமக்களை தூதுவராக அனுப்புனாங்க. அதுல என்ன நஜ்ஜாஷி மன்னர் இடத்துல அனுப்புனாங்க. நான் நஜ்ஜாஷி மன்னர் இடத்துல போகும்பொழுது அங்க இருக்கிற மக்கள் அரசரை சந்திக்கணும்னு சொன்னா ஒரு வாசல் வழியாக போகணும்.
யாரு போனாலும் ஒரு வாசல் அங்க இருக்கும், அந்த வழியா தான் போகணும். அந்த வாசல்ல போகும்பொழுது பார்த்தா அந்த வாசல் மக்களுக்கு நீளமாக என்ன செய்யாது, உயர்ந்து இருக்காது, சற்றே என்ன செஞ்சிருப்பாங்க, குறைச்சி வச்சிருப்பாங்க. போனாலே குனிஞ்சி தான் போகணும். எதுக்காக? அரசரை பார்க்க போறீங்க. எனவே அரசருக்கு கண்ணியப்படுத்துற மாதிரி என்ன செய்யணும், குனிஞ்சி தான் என்ன செய்யணும், போகணும். இதை நான் பார்த்தேன். பார்த்த பிறகு ஒருவேளை நம்ம சஜ்தா செய்யணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யணும். நான் நபிக்கே என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது இந்த மன்னருக்கு எப்படி செய்வதுன்னு சொல்லி அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஹதீஸ் ஷரீஃப்ல வருகிறது, அவர்கள் தன்னுடைய முதுகு பிறத்தை திருப்பி அப்படியே என்ன செய்தார்கள், உள்ளே நுழைந்தார். இப்படி நுழையல, திருப்பிக்கிட்டாங்க. திருப்பி கொண்டு முதுகு காட்டிக்கொண்டே என்ன செய்தார்கள், அவர்கள் நுழைந்தார்கள். இதை பார்த்த மக்கள் எல்லாம், அரசருக்கு இவ்வளவு பெரிய அவமதிப்பு செய்துவிட்டாயே, இவ்வளவு பெரிய அவமதிப்பு நீ செய்து விட்டாய் அப்படின்னு அவங்கள பார்த்தாங்க. அப்ப சொன்னாங்க, நான் சஜ்தா செய்யணும்னு நபிக்கு செஞ்சிருப்பேன், நபியே வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அரசருக்கு நான் எப்படி செய்வேன்னு சொல்லும் பொழுதுதான் நஜ்ஜாஷி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்துவத்தை, கண்ணியத்தை அவர் என்ன செய்தாரு, விளங்கினார். அதுக்கப்புறம் இஸ்லாமை தழுவினார் நஜ்ஜாஷி மன்னர். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே தலைவர் இன்ற அளவுக்கும் எல்லா மக்களாலும் பேசப்படக்கூடியது. ஒரு 3 ஆண்டு 4 ஆண்டு நல்லா ஆட்சி செஞ்சிட்டா அவரையே கடவுளா மாற்றக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஆனா கிட்டத்தட்ட 23 வருடங்கள் ஒரு நபியாக இருந்து 1400 வருடங்களாக இருந்தும் இன்றளவும் அவர் மனிதராகவே பார்க்கப்படக்கூடிய ஒரு சமுதாயம் என்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயம் தான். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை கடவுள் என்று ஒவ்வொரு இடத்திலும் என்ன செய்யல, காட்டிக்கொள்ளல. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவேளை நான் சஜ்தா செய்வதற்கு சுஜூது செய்வதற்கு நான் ஏவுவன் என்று சொன்னால் ஒவ்வொரு மனைவியும் தன்னுடைய கணவனுக்கு சஜ்தா செய்யும்படி சொல்லுவேன். ஆனா சொல்லல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், அவர்களுடைய ஹக்கு அவர்கள் அவளை நிறைவேற்ற வேண்டும். ஒரு கணவனுடைய கண்ணியத்தை கடமையை நிறைவேற்றக்கூடிய அந்த நிலை பெண்களுக்கு வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துவதற்காக சஜ்தாவுக்கு நான் ஏவியிருப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் ஏவவில்லை. சுஜூத் ரொம்ப முக்கியமான ஒரு அமல். நம்ம தொழுகையில ஏதாவது தவறு செஞ்சிடுறோம், அதுக்குன்னு ஒன்று இருக்கா இல்லையா? 4 ரக்கா தொழ வேண்டியதை 5 ரக்கா தான் தொழுதுடுறோம். இல்லை 4 ரக்கா தொழுவுறத 3 ரக்கா தான் தொழுதுடுறோம். அதுக்கு நம்ம கடைசியில் என்ன செய்வோம்? அத்தையா ஓதுன உடனே 2 ரக்கா ஒரு பக்கம் வலது பக்கம் சலாமு சொல்லி ரெண்டு என்ன செய்வோம்? சுஜூத். மறதிக்காக வேண்டி சுஜூது சஹுன்னு ஒன்று இருக்கு. மறதிக்காக வேண்டி ஒரு சஹு, அந்த சுஜூத் என்பது ஒன்று இருக்கு. அதே போல ஒன்று இருக்கு சஜது ஷுக்குர். அல்லாஹ் நமக்கு ஏதேனும் கொடுத்தான் என்று சொன்னால் அல்லாஹுக்கு நாம் என்ன செய்யும்? நன்றி செலுத்தும் வண்ணமாக அல்லாஹுக்கு சுக்குர் அதா செய்யணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் சுஜூதுடைய ஹாலத்தில் இருப்பார்கள். எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு சொன்னா, அவர்களுடைய கண்களிலிருந்து தண்ணீர் என்ன செய்யும், கண்ணீர் வெளியாகும், அது என்னுடைய பாதங்களை நனைத்து விடும். படுத்துக்கிட்டு இருப்பாங்க, ஒரு சின்ன அறை, அதுல ஆயிஷாமா படுத்துட்டு இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கேயே தொழுவாங்க. சில நேரங்கள்ல ஆயிஷா ரலியல்லாஹு பாதங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்கும் போது என்ன செய்யும், வந்துடும் தொழுகை நடுவுல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுக்கு போகும்போது பாதத்தை நகர்த்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூத் செய்வாங்க. அப்படிப்பட்ட இறுக்கமான அந்த இடத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தாங்க. பிரம்மாண்டமான மாளிகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, இருக்கல. அந்த சுஜூதுடைய ஹாலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு அழுவார்கள். இதே குர்ஆன்ல சஹாபா பெருமக்களுடைய அடையாளத்தை சொல்லும் பொழுது சீமாஹும் ஃபீ உஜூஹிம் அஸர சுஜூத், சூரத்துல் ஃபத்தஹுடைய 29வது வசனத்திலே வரும். இந்த சஹாபா பெருமக்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌராத் வேதத்திலே சொன்னான், அவர்களுடைய அடையாளம் சொன்னான், அவர்களுக்கு சுஜூதுடைய அடையாளம் இருக்கும். சுஜூதுடைய அடையாளம்னா உடனே இங்க கருப்பா இருக்கிறது அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது. ஆமா, இவர் தான் ரொம்ப நமாசி, இவர் தான் அதிகமா தொழுதவர், அஜத்துப்பாங்க, எங்க என் முகமே அப்படிதான் இருக்கு. சரி, அல்லாஹ் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு அடையாளத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் என்ன செஞ்சு கொடுத்திருந்தான். சஹாபா பெருமக்களுடைய அடையாளம் சுஜூதுடைய நிலை இருக்கும். இதே போன்ற நாளை மறுமையில் சில மனிதர்கள் நரகத்தில் போடப்படுவார்கள், ஆனால் அவர்களுடைய சுஜூதுடைய இடங்கள் மட்டும் நரகம் தீண்டாது. சுஜூதுடைய இடங்கள் மட்டும், எந்தெந்த ரெண்டு கை, முட்டுக்கால், கால், அவர்களுடைய முகம், அது மட்டும் நரகம் என்ன செய்யாது, 7 உறுப்புகளை நரகம் தீண்டாது. ஏன்? அது சுஜூதுடைய இடங்கள். ஒரு வக்து அவர் தொழுதிருந்தாலும், உண்மையான ஒரு சஜ்தா செய்திருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்துக்கு கட்டளையிடுவான், அவருடைய அந்த 7 உறுப்புகளை நீ தீண்டக்கூடாது. ரபியா ரலியல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பணிவிடை செய்வாங்க. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தேவையை, சுய தேவையை முடிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. உடனே இவங்க பார்த்தாங்க, தஹஜ்ஜுத் நேரம், யாருமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் எடுத்து வைக்கணும்னு எடுத்துட்டு போய் தண்ணி என்ன செய்வாங்க, அவங்க வர வழியில வச்சுட்டு வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, தண்ணி யார் எடுத்து வந்து வச்சது? பார்த்தாங்க. சரி, எல்லாம் சுய தேவையெல்லாம் முடிச்சிட்டு வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்க்கறாங்க, ரபியா ரலியல்லாஹு நிற்கிறாங்க. எனக்காக வேண்டி இவ்வளவு காலையிலே நீங்கள் எந்திரித்து ஹித்மத் செய்றீங்களே அப்படின்னு கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சல்லி, என்னிடத்துல ஏதாவது கேளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷமாயிட்டாங்க, எனக்கு இப்படி ஒரு பணிவிடை செய்யறாங்க. இது மாதிரி பெற்றோர்களிடத்துல நான் துவா வாங்கணும், அவங்களுக்கே தெரியாம நம்ம ஹித்மத் வாங்கணும். நம்ம அவங்களுக்கு பணிவிடை செய்யும் பொழுது அவங்க மனசார நம்மளுக்காக துவா செய்வாங்க பாருங்க, அல்லாஹ் கபூல் செய்வான்.
இது மாதிரி பெற்றோர்களுக்கு, நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்கு நாம் பணிவிடை செய்யும் பொழுது அது பெரிய ஒரு துவாவா மாறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, சல்னி யா ரபியா, ரபியாவை உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க. அப்பொழுது அந்த ரபியா ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, அஸ்அலுக முராஃபகத ஃபில் ஜன்னா, யா ரசூலல்லாஹ், நாளை சொர்க்கத்திலே உங்களோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு வேண்டும். சொர்க்கத்தை கேட்கல, சொர்க்கத்துல உங்களோடு இருக்கணும், உங்களோடு இணைந்து இருக்க வேண்டும். ஒரே கேள்விதான், எவ்வளவு கேட்டிருக்கலாம்? எனக்கு 1000 ஒட்டகம் வேணும், எனக்கு இது வேணும், அது வேணும், எது கேட்டிருந்தாலும் கொடுக்கப்பட்டிருக்கும். உஹது மலை தங்கமாக கேட்டு கொடுத்திருப்பாங்க. ஆனா அவங்க கேட்டது முராஃபகத ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே உங்களோடு இணைந்து இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது இல்லாம வேற ஏதாவது கேளுங்க. யார சொல்லல, அதுதான். 1க்கு 2 3 தடவை கேட்டாங்க, வேற ஏதாவது கேளுங்க. இல்லை யார சொல்லல, அதுதான் வேண்டும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலைக பிகஸரத்தி சுஜூத், அந்த நிலையை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அதிகமாக சஸ்தா செய்து கொள்ளுங்கள். அலைக்க பிகஸ்ரத்தி சுஜூத். இன்னொரு ரிவாயத்துல இப்படி வருகிறது, நீங்கள் அதிகமாக சஸ்தா செய்து எனக்கு அந்த உதவியை செய்யுங்கள், நான் உங்களுக்கு எடுத்துக்கிறேன், உங்களோட நான் என்னோட நீங்க இருப்பீங்க, ஆனா நீங்க இந்த உதவியை மட்டும் எனக்காக செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம். சஸ்தா. சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா திரைக்கு அப்பால இருக்கிறாங்க. சஹாபா பெருமக்கள் மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து குர்ஆன் ஆயத்துக்களை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சூரா மரியம் இந்த ஆயத்து ஓதப்படுகிறது. இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அந்த நபிமார்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டால், ஓதப்பட்டால், ஹர்ரு சுஜ்ஜதம் வ புக்கியா, சுஜ்ஜதம் வ புக்கியா, அவர்கள் நபிமார்கள் அப்படியே சுஜூதில் விழுந்து விடுவார்கள், வ புக்கியா அழுத வண்ணமாக விழுந்து விடுவார்கள் என்று வருது. இத சௌதா ரலியல்லாஹு தஆலா பக்கத்துல கேட்டுட்டு இருக்கிறாங்க. சஹாபா பெருமக்கள் இந்த ஆயத்தை ஓதுற உடனே என்ன செய்வாங்க? நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சோம், சஜ்தா செஞ்சோம் இல்லையா, அது மாதிரி அவங்களும் சஜ்தா செஞ்சாங்க. உடனே சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உள்ள இருந்து சத்தம் கொடுத்தாங்களாம், எல்லாரும் சஜ்தா செஞ்சீங்க சரி, உங்களிடத்துல அந்த அழுகையை பார்க்க முடியலையேன்னு சொன்னாங்களாம். அங்க வரக்கூடிய வார்த்தை என்ன? சஜ்தா மட்டுமல்ல, அந்த சஜ்தாவோடு சேர்ந்து என்ன வேண்டும்? அழுகை என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த அழுகை உங்களிடத்துல நான் எதிர்பார்க்கிறேன் என்று சௌதா ரலியல்லாஹு தஆலா சொன்னதாக நாம் ஹதீஸ் ஷரீஃபில் பார்க்கிறோம். ஒரு கிதாப் எழுதப்பட்டிருக்கிறது, திக்ரு மன் மாத்த சாஜிதன், சுஜூதுடைய நிலையில் மரணித்தவர்களுடைய கிஸ்ஸா. அதற்கே சில மனிதர்கள் சுஜூதுடைய ஹாலத்திலே அல்லாஹ் கிட்ட கேட்டு மரணிச்சிருக்கிறாங்க.
இப்படிப்பட்ட நம்ம கேட்கிறோம், யா அல்லாஹ் நோன்பாளியாக என்னை மரணிக்க செய், யா அல்லாஹ் குர்ஆன் ஓதக்கூடிய நிலையில் என்னை மரணிக்க செய், யா அல்லாஹ் சுஜூதுடைய நிலையில், இப்படியே கேட்டு கேட்டு பெற்றவர்களும் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு நூலே எழுதி இருக்கிறாங்க முஸன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒருத்தவங்க. அதுல ஒரு வரலாறை சொல்றாங்க. ஒரு நபர் எப்பொழுதுமே அல்லாஹ்விடத்துல சுஜூதோட நிலையிலே மரணம் கேட்டிருப்பாங்க. ஒரு சமயம் அவங்க தஹஜ்ஜுத் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர்களுடைய மகள் பக்கத்து அறையில தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கிட்டு இருக்கிறவங்களுடைய கனவுல தன்னுடைய தந்தை இறப்பதை போன்ற ஒரு காட்சி, அப்பா இறக்குற மாதிரி ஒரு காட்சி. உடனே அந்த மகள் எந்திரிச்சிட்டாங்க, திடுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் எழுப்பி விட்டுட்டு, அப்பா வஃபாத்தான மாதிரி கனவு கண்டேன், என்ன இப்படி சொல்ற, அப்பா பக்கத்துல ரூம்ல தான் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, வந்து பாரு அப்படின்னு பார்க்கலாம். அப்பா எங்க இருக்கிறாங்க? சுஜூதுடைய ஹாலத்துல இருக்கிறாங்க. சுஜூதுடைய ஹாலத்துல இருக்கிறாங்க, ஆனா ரூஹ் இல்லை. அவருடைய கனவுல காட்டப்படுகிறது சுஜூதுடைய நிலையில் தந்தை வஃபாத் ஆயிருக்கிறாங்க. அந்த கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு நிகழ்வு. சுஜூத் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான ஒரு நிலை. ஆபிதா என்ற ஒரு பெண்மணி அல்லாஹ்வுக்கு அதிகமாக அதிகமாக வணக்கசாலியாக இருந்த ஒரு பெண்மணி, அதே கிதாபில் எழுதப்பட்ட ஒரு நிகழ்வு. அவங்க சுஜூதுடைய நிலையிலேயே ரூஹ் போயிருச்சு. என்ன பண்ணுவாங்க? உடனே அப்படி படுத்துட்டு இருக்கிறாங்கன்னா உடனே அவங்களுடைய உடலை சரிப்படுத்தி சீர்படுத்தி தானே என்ன செய்வாங்க, குளிப்பாட்டணும், அப்படிலாம் பண்ணணும். சீர்படுத்துறாங்க, சரிப்படுத்துறாங்க, முடியவே முடியல. அந்த நிலையில தான் அந்த பெண்மணியுடைய உடல் அப்படியே தான் இருக்கு. சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் கை அதெல்லாம் சரி பண்ணி விடுவாங்க, கண்ணை மூடி விடுவாங்க. காரணம் என்ன, கொஞ்ச நேரம் கழிச்சிருச்சுன்னா அது எதுவும் செய்ய முடியாது, அப்படியே நிற்கும். அந்த பெண்மணியுடைய நிலை கடைசி வரை குளிப்பாட்டப்பட்டதும் அவ்வாறே தான், கஃனிடப்பட்டதும் அவ்வாறே தான், தஃபன் செய்யப்பட்டதும் அவ்வாறே தான். சுஜூதோட நிலையில அல்லாஹ் எப்படி கபூல் செஞ்சிருக்கிறான் பாருங்க. சுஜூத் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு நிலை. நம்ம ஏதாவது அல்லாஹ் கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னா சஸ்தாவில இருந்து அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கும் பொழுது அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான். நாளை மறுமை நாளில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருகின்ற அந்த தருணம், அல்லாஹ் இந்த பூமிக்கு எல்லா விஷயத்தையும் கொடுத்துருவான், அதனுடைய பர்க்கத்தை அள்ளி கொடுத்துருவான். அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு சஸ்தா செய்வார்களே, அது உலகத்திலே எது கொடுத்தாலும் ஈடாகாதும், அவ்வளவு நிம்மதியான ஒரு சஸ்தா என்பது கிடைக்குமா? கடைசி மறுமை நாள்ல முக்மின்களுக்கான ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் தான். இதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களை எல்லாம் விசாரித்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னி சஅல்து ரப்பி வ ஷஃபஅது லி உம்மதி, என்னுடைய இறைவனிடத்தில் நான் கேட்கிறேன், வ ஷஃபஅது லி உம்மதி, என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நான் சிபாரிசு ஷஃபாஅத் செய்கிறேன் என்று ஹதீஸ்ல வருது.
அல்லாஹ்விடத்துல கேட்பாங்களாம். உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஅதானி சுலுஸ், மூன்றே ஒரு பகுதியை உங்களுக்காக வேண்டி நான் என்ன செய்ய விட்டு விட்டேன், நரகத்திலிருந்து விடுதலை பெற்று சொர்க்கத்துக்கு நான் கொடுத்துட்டேன்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஹரர்து, அந்த நேரத்தில் நான் சுஜூதுடைய நிலையில் விழுந்து விடுவேன். எதற்காக? ஷுக்ரன் லஹு, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக நான் சுஜூதுல விழுந்துருவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலும் நான் துஆ செய்வேன் அப்படி இல்லை, சுஜூதுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்க. அல்லாஹ் சொல்லுவானாம், உங்களுடைய நெற்றியை உயர்த்துங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்த மாட்டாங்க. என்ன வேண்டும்? இன்னொரு ஒரு பகுதியும் என்ன செய்யும் அல்லாஹ் சொல்வானாம், இன்னொரு ஒரு பகுதியும் நான் என்ன செய்து விட்டேன், மூன்றில் ஒரு பகுதி, அதாவது 33 33 33 வச்சா கூட 33 முடிஞ்சிருச்சு. அடுத்த 33 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த மூன்றில் ஒரு பகுதியும் நான் என்ன செய்து விடுகிறேன், மன்னித்து விடுகிறேன். அப்பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை உயர்த்தி பார்த்து விட்டு மறுபடியும் என்ன செய்வாங்க, சுஜூதுல இருப்பாங்களாம். அடுத்த 33 அந்த மக்களையும் மூன்றில் ஒரு பகுதியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுவான். காரணம், நபியுடைய சுஜூதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றதற்காக வேண்டி. எனவே அல்லாஹ்விடத்துல அந்த சஜ்தாவுடைய நேரத்தில் நாம் நெருக்கம் பெற வேண்டும். எனவே நாம் எந்த ஒரு நிலையிலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் வீங்க வீங்க தொழுதார்கள். அப்பொழுது கூட கேட்பாங்க, யார சொல்லலா, உங்களுடைய முன் செய்த பாவங்கள் பின் செய்த பாவங்கள், லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகதம் மின் தம்பிஹி வ மா தஅக்கர், நீங்கள் முன் செய்த பாவம் பின் செய்த அத்தனையும் அல்லாஹ் மன்னித்து விட்டானே, அதற்கு பிறகும் இப்படியா? அப்ப கேட்டாங்க, அஃபலா அன் அகூன அப்தன் ஷகூரா, அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருக்க வேண்டாமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுடைய ஹாலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய இணைஞ்சிருந்திருக்கிறாங்கன்னு சொன்னா, நாம் அந்த நிலையை அடைய வேண்டும். சுஜூத் ஒவ்வொன்றும் செய்யும் பொழுது நெற்றி கீழே படும் பொழுது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் என்னுடைய தலையை நான் கீழே என்ன செய்கிறேன், வைக்கிறேன், நான் அல்லாஹ்வுக்கு சிரம் பணிகிறேன் என்ற அந்த நிய்யத் வரும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கான எல்லா விஷயங்களையும் பாவங்களையும் மன்னித்து ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் என்ன செய்வான், உயர்த்தி தருவான். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த சுஜூதுடைய சிறப்புகளை அறிந்து அந்த சுஜூதுடைய நிலையிலே மௌத்தாகின்ற கடைசி நிமிடம் ஆகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.